இங்கே பாருங்கள், இன்றைக்கி வெற்றிலை வள்ளி கிழங்கு வறுவல் பண்ணுவோங்க. வேக வச்சு இதெல்லாம் சுரண்டி எடுத்துட்டு கைக்கு எண்ணெய் பூசிட்டு சுரண்டுங்க. அப்போ தான், இல்லாட்டி கொஞ்சம் கையெல்லாம் ஒரு மாதிரி இது பண்ணும். அதனால் இதெல்லாம் சுரண்டி எடுத்துட்டு அப்புறம் கட் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், இதான் வெற்றிலை வள்ளி கிழங்கு. இது கொஞ்சம் முளைச்சிருந்தது, எடுத்து நடவு பண்ணிட்டேன் மேலே. பாருங்கள், இது கட் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். பாருங்க, வெற்றிலை வள்ளி கிழங்கு நல்லா கையில் கொஞ்சம் எண்ணெய் பூசிட்டு அரிஞ்சுக்கோங்க. அரிஞ்சிட்டு பாருங்கள், எடுத்து வேக போட்டுக்கலாம். நல்லா கழுவிடுங்க. பாருங்கள், தண்ணி ஊற்றி வேக போட்டுக்கலாம். நம்ம தோட்டத்தில் விளைஞ்ச வெற்றிலை வள்ளி கிழங்க வேக போட்டிருக்கிறேங்க. எடுத்து நம்ம வறுத்துக்கலாம். சும்மா ஃப்ரை மாதிரி. வெந்து எடுத்துட்டோம். இங்கே பாருங்கள், கொஞ்சம் மிளகாத்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள், லைட்டாக கொஞ்சம் உப்பு, நல்லா பெரட்டிக்குவோம். மஞ்சத்தூள் உப்பெல்லாம் போட்டாச்சு. நல்லா பெரட்டி விட்டுருக்கு. கொஞ்சம் தோசைக்கல்லில் போட்டு வேக வச்சுடுங்க. வேக வச்சு எடுத்து வச்சுருக்க உப்பு மஞ்சத்தூள்லாம் போட்டு நம்ம அதை ஃப்ரை பண்ணி எடுத்துப்போம். வாழைக்கால்லாம் வறுப்பீங்கள, அந்த மாதிரி ஃப்ரை பண்ணிக்கலாம். இல்லை நம்ம பொடி மாசு மாதிரியும் பொரியல் மாதிரியும் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி இந்த மாதிரி செய்ய போகிறேன். நல்லா குக் ஆகிட்டு இருக்குதுங்க. அங்கே திருப்பி போட்டுக்கலாம். பாருங்க, கிழங்கு குக் ஆகிடுச்சு, எடுத்துடலாம். பாருங்க, வெற்றிலை வள்ளி கிழங்கு வறுவல் எப்படி இருக்கு பாருங்க. எடுத்துடலாம்.
இதாங்க வெற்றிலை வள்ளி கிழங்கு வறுவல். சூப்பரான டேஸ்ட்டுங்க, செமையாக இருக்குதுங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ இது நம்ம தோட்டத்திலேயே விளைஞ்ச கிழங்கு, அதையே விளைவிச்சு ஒரு வருஷம் ஆச்சு. எடுத்து இது ஃப்ரை பண்ணியிருக்குங்க, நல்லாயிருக்கு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க Terrace Garden Thamarai சேனலுக்கு.